என்ன முதல் தடவை சந்திச்சது நினைவு இருக்கா?
ம்
பேசக்கூட பயந்த.
ம்
ஆனா இப்ப விலகி போற. ம், முதல்ல உன்னை நினைச்சாலே நீ ஓடி வந்துருவ. இப்ப என்ன சந்திக்க நீ ரெண்டு தடவை யோசிக்கிற. ஏன் சிரிக்கிறீங்க? ஏய், நான் என்ன இங்க காமெடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
நீங்க பண்றது அப்படிதான் இருக்கு மேடம். இந்த சீனை தான் நம்ம நேத்தே முடிச்சிட்டோமே.
ஏய், சிகரெட் கொண்டா.
சில்க், என்னாச்சு? என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு காலத்துல நீ சீன்ல நடிக்க ஆரம்பிச்சா கட் சொல்லவே தோணாது. ஆனா இப்பெல்லாம் உன் மனசு இங்க இருக்கிறதே இல்ல.
எப்படி இங்க இருக்கும் சார்? நீங்க ஏதாவது புதுசா பண்ண விடுறீங்களா? தினம் தினம் அதே சீன், அதே டயலாக், அதே ஸ்டோரி.
உன்னை வச்சு ஒரே மாதிரி தான் படம் பண்ண முடியும், வேற வழி இல்லை. அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நீங்க ஏன் திடீர்னு இப்படி எகுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்ப புது பொண்ணு ஷக்கீலா வேலைக்கு வந்துட்டால. ஆனா வெங்கட் சார், எல்லாராலையும் சில்க் ஆயிட முடியாது.
இன்னொரு சில்க் எங்களுக்கு தேவையில்லை. தினமும் ஒவ்வொரு நாடகம். அந்த சூர்யா கூட பிரச்சனை, அவன் தம்பியோட அடிக்கிற லூட்டி, அதோட நீ குடிச்சிட்டு அடிக்கிற கூத்து.
அப்படின்னா பேக்கப். இனிமே உங்க படத்தை அந்த புது பொண்ணு ஷக்கீலா வச்ச முடிச்சுக்கங்க.
நெல்லு சில்க், இந்த தப்ப பண்ணாத. செய்யற வேலையை தூக்கி வீசினா தெரு தெருவா நீ எவ்வளவுதான் வேலையை தேடி அலைஞ்சாலும் அது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
நான் யாருன்னு தெரியும்ல? சில்க் ஒரு ஸ்டார், அத மறந்துடாத.
ஸ்டார் ஒரு நாளைக்கு கீழே விழுந்துச்சுன்னா அது மறுபடியும் வெளிச்சத்துக்கு வராது. அதே மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையை ஞாபகம் வச்சுக்கோ. அவசரப்பட்டு கீழே விழுந்துடாத, அப்புறம் உன்னால எழவே முடியாது.
ஹலோ, ரமாகாந்த் இருக்கானா?
மேடம், அவர் பூஜையில் இருக்காரு.
பூஜையா? எதுக்காக பூஜை?
மேடம், அது வந்து புது படம் பூஜை போட்டிருக்காங்க.
ரமாகாந்துக்கு போனை கூட சில்க் லைன்ல இருக்கான்னு சொல்லு.
சாரி மேடம், அவரை இப்போ டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஹலோ
ஹலோ, ரமாகாந்துக்கு போனை கொடு.
மேடம், அவர் இப்போ
சில்க் லைன்ல இருக்கன்னு அவன் கிட்ட சொல்லியா.
சார், சில்க் மேடம் லைனில் இருக்காங்க, உங்கள் கூட பேசணுங்கிறாங்க.
ஆ அப்புறமா நானே ஃபோன் பண்றேன்னு சொல்லு.
சரிங்க சார்.
Madam, I'm sorry madam, இப்போ அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சூரியகாந்த் சார். வணக்கம் சார்.
சார், பூஜை ரொம்ப நல்லா நடந்தது சார். தம்பி கதை எழுதுவாரு, அண்ணன் நடிப்பாரு, சூப்பரா பிசினஸ் ஆகும் சார்.
சில்க்கு டான்ஸ் ஆடுவான். ஆ வாங்க, வணக்கம். கண்டிப்பா சார் கிட்ட சொல்றேன்.
விஜயன்.
சொல்லுங்க சார்.
சில்க் இந்த படத்துல நடிக்க கூடாது. அவகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தான் பப்ளிக்கு காட்டிட்டாளே.
நீங்க சொன்னா மறுபேச்சே இல்லை. ஆனா பார்க்குற மக்களுக்கு மசாலா தேவையில்லை.
நாம ட்ரெண்டை மாத்துவோம்ல. சில்க் செய்யறத நாம ஹீரோயினை வச்சு பண்ண வைக்கலாம்.
பண்ண வைக்கலாம் சார். ஆனா ஹீரோயினுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குல்ல.
பப்ளிக் சரக்கு பார்ப்பாங்க, கடையே இல்லை. அது மட்டும் இல்லாம நாகரிகத்தோட திரை விலகும் போது அதிகமாக சந்தோஷப்படுறவங்க நாகரிகமானவங்க தான்.
கரெக்டா சொன்னீங்க சார். என்ன ரமாகாந்த், உனக்கு என்ன தோணுது?
சார், சில்க் மேடம் லைன்ல இருக்காங்க.
சில்க், உனக்கு நூறு ஆயுசு. உன்னை பத்தி தான் இப்போ பேசிட்டு இருக்கோம். என் பக்கத்துல விஜயன் சூர்யா இருக்காங்க. அவங்க உன்னை அடுத்த படத்துல வேண்டான்னு சொல்றாங்க. அவங்க எடுத்த முடிவு சரிதான்னு எனக்கும் தோணுது. இந்த படத்துல நீ நடிக்க போறதில்ல. ஆமா, உண்மையாதான். படம் ஆரம்பிக்கும் போது நான் உன்னை எங்க அம்மா அப்பாவுக்கு அறிமுகப்படுத்த போறேன்.
Hello madam, என் பேர் முத்து.
ம்,
நீங்க ரொம்ப தைரியமா ஓப்பனா எழுதுறீங்க.
உங்களை வச்சு படம் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. இது என்னோட கார்டு.
வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
Oh, thank you, thank you very much madam.
Excuse me.
Oh great. இந்த செட் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
உன்னால தான் நான் இந்த நிலைமைக்கே வந்திருக்கேன். நீ இன்னைக்கு கொஞ்சம் அடக்கமாவே இரு. அம்மா அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவாங்க.
அம்மாவை விடு, உங்க அப்பாக்கு என்ன வயசு இருக்கும்?
Silk please.
நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க வீட்டு ஆம்பளைங்கள்ல நான் ரொம்ப ஹிட்.
இந்த மாதிரி ஜோக்ஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
Hello Ramakant sir.
Ah, one second please.
ம்
Silk madam, உங்களை நான் பயங்கரமா ரசிப்பேன் மேடம்.
Thank you.
என்னோட பேரு ஷகிலா.
ஓ, நீதான் ஷக்கீலாவா?
அப்ப என்ன முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
ம், ஆனா தப்பா கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா? என்ன?
வீட்ல கண்ணாடி இருக்கா? போய் அதை உடைச்சிரு. உன்னாலையும் சில்காக முடியும்னு அது பொய் சொல்லுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்ககிட்ட இல்லாத ஸ்பெஷாலிட்டி என்கிட்ட இருக்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை சீக்கிரமே ஜெயிச்சு காட்டுறேன்.
அப்படியா? அப்ப பார்க்கலாமா?